அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை அத்தியாயம் ஐந்து பகுதி ஆறு. வேரா கிளேதான் படுக்கையில் கிடந்தார். கண்களிரண்டும் அகலத் திறந்தபடி விட்டத்தையே வெறித்தபடி. படுக்கையின் மேலிருந்து விளக்கு போடப்பட்டிருந்தது. இருட்டைக் கண்டால் வேராவுக்குப் பயமாயிருந்தது. ஊகோ யூகோ இதையே நினைத்துக் கொண்டிருந்தார். நீ எனக்கு ரொம்ப பக்கத்துல வந்துட்டதா இந்த ராத்திரி இருட்டுல நான் ஏன் நினைக்கணும்? இங்கே எங்கேயோ ரொம்ப பக்கத்துல கையருகிலே இருக்கிற மாதிரி. உண்மையா எங்கேதான் இருக்கான் அவன்? எனக்குத் தெரியாது. எப்பவும் அது எனக்குத் தெரியவும் வேணாம். அவன் போயிட்டான். என் வாழ்க்கையை விட்டு திரும்ப வர வராம போயிட்டான். எப்படியெல்லாமோ முயன்று ஊகோவை நினைக்கக்கூடாது என்று முயற்சித்தது வீணானது. அவன் இவருக்கு மிக அருகிலேயே இருக்கிறான். வேரா அவனை நினைத்தே தீரவேண்டும். ஞாபகப்படுத்திப் பார்க்க வேண்டும். அந்த இடம் கார்ன்வால். கார்ன்வால். பாசி ஏறிய கரும் பாறைகள். சலித்தெடுத்தாற் போன்று வழுவழுப்பான கடல் மண். குண்டான திருமதி ஹாமில்டனின் சுத்த மனசு. பிறகு சிரில் சுற்றிக் கொண்டேயிருக்க வேண்டும் பொடியனுக்கு. கூடவே வேரா வேற வேண்டும். அதோ கடலுக்குள் இருக்கும் அந்த பாறை வரைதான் நீந்திப் போகணும். வேரா ஏன் தடுக்கிற? ம்? நான் ஏன் அவ்வளோ தூரம் போகக்கூடாது? மேலே நிமிர்ந்தாள். ஊகோவின் கண்கள். குறிவைத்து இவரையே பார்த்து விழுங்கிக் கொண்டிருக்கும் அந்த ஆண்வேட வேட்கைக் கண்கள். அன்று மாலை சிரில் படுக்கப் போனதும், வா வேரா, ஒரு சிறு நடை. கடற்கரையை ஒட்டி வீசும் காற்றோடு காற்றாய் நீயும் நானும் மட்டும். வரேன். கௌரவமான சிறு நடை கடற்கரையை ஒட்டி நீண்டது. நிலா ஒளி. மிருதுவான அட்லாண்டிக் சமுத்திரக் காற்று. சற்றுத் தள்ளி தனிமையான போதுதான் ஹியூகோவின் கைகள் அவளை இழுத்து இறுக்கின. ஆமாம், வேராவுக்குத் தெரியும். அல்லது தனக்குத் தெரியும் என நினைத்தாரா? எப்படியோ தெரியும். நயா பைசே என்கிட்ட கிடையாது. நான் வாழும் போதுமான பணம்கூட என்கிட்ட இல்ல. அதனால என்னைக் கல்யாணம் பண்ணிக்கோன்னு உன்னைக் கட்டாயப்படுத்த முடியாது. ஆனா வேரா உனக்குத் தெரியுமா? ஒருமுறை எதிர்காலம் பற்றி அகலக்கால் திட்டமிட சந்தர்ப்பம் வந்தது. கை நிறையப் பணம் கொட்டும் சந்தர்ப்பம் அது. மூணு மாசம் மட்டும்தான் அது நீடிச்சது வேரா. அப்போது சிரில் பிறக்கலை. இவன் பிறந்து மூணாவது மாசம் மோரிஸ் தவறிட்டான். இவன் மட்டும் பொண்ணா பிறந்திருந்தா?
குழந்தை மட்டும் ஒரு பெண்ணாயிருந்திருந்தால் அவளைக் காப்பாற்றி பேணி வளர்க்க என்று ஹியூகோவின் கைகளுக்குள் அனைத்தும் வந்திருக்கும். தனது துரதிர்ஷ்டம் என்றான் மிக உணர்ந்து. அது மூணு மாசத்துல அதை வச்சு நான் ஊரையே வாங்கிடல. ஆனா அது ஒரு அதிர்ஷ்ட வரவு. ஹோ, வந்தது அதிர்ஷ்டம், போனது துரதிர்ஷ்டம். போகட்டும். எனக்கு சிரில் மேல பைத்தியம் தெரியுமா? நிச்சயமாக பிள்ளையின் மீது வெறியாய் தானிருந்தான். அவனுடன் விளையாட எப்போதும் தயார். அவனுக்கு பூச்சாண்டி காட்டி பிரமிப்பூட்ட முகம் சுளித்ததே கிடையாது. பணம் போய்விட்டதே என்று விரோதமோ குரோதமோ யூகோவின் அணுகுமுறையில் என்றுமே இருக்காது. சிரில் ஒரு நோஞ்சான் குழந்தை. வலு கம்மி. சக்தியே கிடையாது. மெலிந்த இளைத்த பலகீனமான தேகம். வளர்ந்து பெரியவனானா என்ற சந்தேகத்தை குடும்பத்தாருக்கும் மருத்துவர்களுக்கும் ஒரு சேர கொடுத்து கொண்டே இருக்கும் குழந்தை ரகம். ஹே வேரா, என்னை ஏன் அந்த கடல் பாறை வரை நீ போகக்கூடாதுன்னு சொல்ற? நான் அங்கே போய் அது மேல ஏறி நிக்கணும். கையில் ஏறி அரிக்கும் கம்பளி போன்று திரும்ப திரும்ப அரிக்கும் பிடுங்கல். அது ஆழப்பகுதி சிரில், ரொம்ப தூரம் வேற. ஆனா வேரா. வேரா எழுந்தார். எழுந்து வரவேற்பறை மேஜை வரை போனார். மூன்று தலைவலி மாத்திரைகளை விழுங்கினார். கொஞ்சம் தூக்க மாத்திரையும் எடுத்துக்கொண்டால் தேவலாம் என்று தோன்றியது வேராவுக்கு. தூக்கம் வரவில்லை. நான் ஒரேடியா போக முடிவு பண்ணிட்டா? வேறானால் போல தூக்க மாத்திரையோ தான் அள்ளி போட்டுப்பேன். நோ சயனைட் நினைத்து கொண்டார். ஆண்டனி மாட்சனின் திருகி உருகுலைந்த இரத்த முகத்தினை எண்ணும்போதெல்லாம் வெலவெலத்து போனார் வேரா. திரும்பும் வழியில் அலங்கார அலமாரிக்கு மேலேயிருந்த சட்டம் போடப்பட்ட கவிதை கண்களில் பட்டது. பத்து சிப்பாய் பையன்கள் விருந்து சாப்பிடப் போனார்கள். ஒருவனின் தொண்டை அடைத்து கொள்ள மிஞ்சினர் ஒன்பது. இது கொடூரம். இன்னைக்கு சாயங்காலம் எங்களுக்கு நடந்த மாதிரியே தனக்குள் சொல்லிக் கொண்டார் வேரா. எதற்காக ஆண்டனி மாட்சன் சாகத் துணிந்தான்? இவருக்கு சாக எண்ணமே இல்லை. அப்படி சாக நினைப்பது போல எண்ணி பார்ப்பது கூட இவரால் இயலாது. மரணம் மற்றவர்களுக்கு மட்டும். அகதா.